வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பலமான கூட்டணியை அமைக்க முடியாமல் தடுமாறுகிறதா அதிமுக? அதிர்ச்சியில் எடப்பாடி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துள்ள திமுகவோ தனது கூட்டணியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியுள்ளதா. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக தற்போது வரை பலமான கூட்டணியை அமைக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலைதான் உருவாகிறது என்று மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்படுகிறதா. அதாவது சட்டசபைக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில்தான் தமிழகத்தில் அரசியல் கணக்குகள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறது. திமுகவானது தனது கட்சியை கூட்டணியை தொடர்ந்து பலப்படுத்திக் கொண்டே வருகிறதா. தொகுதி பங்கீடு தொடர்பாக அவ்வப்போது சில பிணக்குகளும் ஏற்பட்டாலும் கூட ஏதோ ஒரு வழியில் கூட்டணி கட்சிகளை எல்லாம் சரி வைத்து வைத்திருக்கிறது திமுக அரசு. அது மட்டுமின்றி பாமக, தேமுதிக, ஓபிஎஸ் என புதியவர்களெல்லாம் கூட்டணிக்குள் கொண்டு வரும் காய் நகர்த்தி வருவதால் ஈடுபடுவதாக செய்திகள் வெளிவருதாம். ஆனால் திமுக ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்ற இலக்கோடு களமிறங்கியிருக்கும் அதிமுகவில் தான் இப்போது வரை பலமான கூட்டணியை உருவாக்க முடியவில்லை என்று இது குறித்து பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எங்கள் கூட்டணியில் பாஜக இருக்கிறது, பாஜகவோடு பல கட்சிகளும் கூட்டணியில் இருக்கிறது என்று அசரடித்தாராம். அவர் சொன்னது உண்மைதான். அதிமுக கூட்டணியில் இப்போது பாஜகவை தவிர யாருமே இல்லையாம். பாஜக கூட்டணியில்தான், அதாவது பாஜக கூட்டணியில்தான் தமாதக, அமமுக, ஜாகேகா, ஏசி சண்முகம் கட்சி போன்ற உள்ளன. அவற்றில் அமமுக போன்ற சில கட்சிகள் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியில் தொடர்வது ஊசலாடப்பட்டு உள்ள நிலையால் தான் கருதப்படுகிறதா. அதாவது தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டுமானால் பலமான கூட்டணியை கண்டிப்பாக அதிமுக அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடுதான் மக்கள் மனதில் ஏற்படுகிறதா. ஏனென்றால் எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற ஜனரட்ச தலைவர்கள் கூட பலமான கூட்டணியை கட்டமைப்பதே ஆட்சி மாற்றம் கண்டார்கள். தமிழகத்தில் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்குமே ஒருமுறை ஆட்சி மாற்றப்பட்டும் ஏற்படும் விதிவிலக்காகவும் 2011 மற்றும் 2016இல் ஜெயலலிதா தொடர்ந்து ஆட்சியை பிடித்தார் என்பதே அவர் மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்பட்டதாம். அதாவது ஜெயலலிதா பாணியில் தொடர்ந்து சொல்லப்போனால் இரண்டாம் முறையாக 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற திட்டம் தீட்டி வருகிறார்கள் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் முயற்சி வருகிறார் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி. அதனால்தான் திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் என அழைப்புகளையும் விடுப்பார் எடப்பாடி அவர்கள். தவெக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளுக்கெல்லாம் இபிஎஸ் அழைப்புகள் விடுத்த போது நிலையை கூட அவர்கள் அதை கண்டுகொள்ளவே இல்லை என்றுதான் செய்திகள் வெளியானதாம். ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் கூட இதுவரை எந்த ஒரு முடிவையும் தங்கள் கூட்டணிக்கு வருவாக இருப்பதாக சொல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. குடும்ப சண்டையில் சிக்கி தவிக்கும் பாமகவானது இப்போது கூட்டணி குறித்து முடிவெடுப்பது சிரமம்தான் என்று கூறுகிறார். அதே போலதான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து விட்டார். இவர்களெல்லாம் தேர்தல் நெருக்கத்தில்தான் கூட்டணி குறித்து முடிவு சொல்வார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி புதிய கூட்டணி அமைப்பது அடுத்த விவகாரம் என்றாலும் கூட கூட்டணி அதிமுக பாஜக தக்க வைக்குமா என்பதே ஒரு கேள்விக்குறியாக வரும் தமிழக அரசியல் களத்தில் நிலவுகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. ஏனென்றால் பாஜக பசை போட்டு ஒட்டி கொண்டிருக்கும் பன்னீர்செல்வமே கோபப்பட்டு கூட்டணி விட்டு வெளியேறிவிட்டார். இதே நிலை நீடித்தால் அமமுக, அதாவது இந்த நிலை நீடித்தால் அமமுகவும் கூட்டணி விட்டு விலக அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இருமுனை போட்டி என்ற நிலையில் தமிழகம் இப்போது உள்ள நிலையில், அது மட்டுமின்றி தமிழகம் 2026 தேர்தலில் திமுக பிளஸ் அதிமுக பிளஸ் தவெக பிளஸ் நாதக என நான்கு முனை போட்டியாகவே காண இருக்கிறதா. எனவே அதிமுகவில் சேர விருப்பமில்லாத அரசியல் கட்சிகள் எல்லாம் தவெக எனும் புதிய ஆப்ஷனுக்கு தயாராகி இருக்கிறதா. இன்னொரு பக்கம் அதிமுகவை பலவீனப்படுத்தும் அக்கட்சியில் இருக்கும் கட்சிகள் எல்லாம் தவெக பக்கம் தள்ளுவது, தனித்து போட்டியிட வைக்கவும் சகல விதங்களிலும் திமுக முயற்சி எடுத்ததாக தகவல் வெளியாகிறது. அது மட்டுமின்றி 2026 நிச்சயம் வெற்றி பெறும் என்ற மனநிலைக்கே திமுக வந்துவிட்டதா. ஆனால் தனது சுற்றுப்பயண எடப்பாடி அவர்கள் 2026 தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை தெரிவித்துள்ளாராம். தேர்தல் இன்னும் 8 மாதங்களே இருக்கும் நிலையில் அதற்கு பல்வேறு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும், வலுவான கூட்டணி அமைப்போம் என தொடர்ந்து சொல்லி வருகிறார் இபிஎஸ் அவர்கள். அவரது வார்த்தை பலிக்குமா என வருகின்ற 2026 சட்டமன்றத்தை பார்ப்போம் என்று மக்கள் பார்வையாக இருக்கப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.